Good day to you all. How are you today? I hope you are all doing well. Let's thank God for this fantastic day. மரத்தடி நிழலில் ஆங்கில இலக்கண குறிப்புகள். Grammar tips under the shade of the tree. fifty days. ஏன் மரத்தடி நிழல் என்று யோசிக்கிறீர்களா? எஸ், சில் என்று நடைமுறை வாழ்வில் இலக்கணத்தை சுமையாக கருதாமல் சுலபமாக, பிழையின்றி, சரளமாக, சட்டென்று எப்படி பயன்படுத்திடலாம் என்று பார்க்கலாம். உதாரண வாக்கியங்களூடாக ஆங்கில இலக்கண குறிப்புகளை பயின்றிடலாம். நாம் அனைவரும் ஐம்பது நாட்கள் தொடர்ச்சியாக பயிற்சி எடுக்கப் போகின்றோம். வீடியோ பார்வையிடும் அனைவரும் வாய் விட்டு சொல்லி பயிற்சி எடுத்துக் கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல், அதாவது நிறுத்திடாமல் பார்வையிடுங்கள். இதே போல பயனுள்ள வீடியோக்களை பார்வையிட இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்வையிடுகின்றீர்களாயின் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே இருக்கின்ற பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்போதான் இனிமேல் பதிவிடுகின்ற அனைத்து வீடியோக்களையும் தவறாமல் பார்வையிட முடியும். மற்றவர்களும் பயனடைய லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். Let's start the practice. Day forty-nine. In, inside, into. இன்னைக்கு நாம தமிழில் ரொம்பவே இலகுவாக உள்ளே, இல் என்னும் அர்த்தம் வர பேசிடும் வாக்கியங்களை ஆங்கிலத்தில் பேசிட எத்துணை விளக்கங்களை மனதினில் பதித்திட வேண்டும் என்று பார்க்கலாம் வாங்க. In என்பது இல் என்பதை பொதுவாக அர்த்தமாக பெற்றிடும். உள்ளே என்ற அர்த்தமும் கொள்ளப்படலாம். Inside என்பது உள்ளே என்னும் அர்த்தம் பெற்றிடும். அதாவது மூடப்பட்ட குறிப்பிட்ட அளவு எல்லையை கொண்ட இடத்தினுள் இருத்தல் என்னும் வகையில் அர்த்தம் வரும். Into என்பதும் உள்ளே என்னும் அர்த்தம் பெற்றிடும். இயங்கு நிலை அல்லது மாற்றத்தை குறிக்கும் வினை சொற்களுடன் பயன்படுத்தப்படும். இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விடயம், புட், த்ரோ, டிராப், ஃபால் என்பன இயங்கு நிலையை குறிக்கும் வினை சொற்களாயினும் இவற்றுடன் into அல்லது in என்னும் இரண்டு சொற்களில் எதை விருப்பம் என்றாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
In and inside have the similar meanings, though inside implies that something is physically enclosed, while in can be used for talking about location, time, or being included, or et cetera. Not necessary to be enclosed physically. Into implies movement or transformation. உதாரணங்கள் பார்ப்போமா? அவள் ஆஸ்திரேலியாவில் வசிக்கிறாள். இல் உங்க எல்லாருக்கும் தெரியும், இல்லைன்றா in. She lives in Australia. She lives in Australia. Again, she lives in Australia. இங்கு நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இன் மாத்திரமே பயன்படுத்தலாம், இன்டு பயன்படுத்த முடியாது. ஏன்? அது ஒரு மூமெண்ட்டையோ டிரான்ஸ்ஃபர்மேஷனையோ குறிக்கல. Inside பயன்படுத்தவும் முடியாது. நாம் வீட்டின் உள்ளே இருக்கிறோம். இது எப்படி சொல்வோம்? வீடு பிசிக்கலி என்க்ளோஸ்டு. அப்போ என்ன பயன்படுத்தலாம்? Very good. Inside. We are inside the house. We are inside the house. Again, we are inside the house. அவர்கள் நீச்சல் தடாகத்தினுள்ளே குதித்தனர். நாங்கள் எழுதேக்குள்ள இப்படி எழுதுவோம், ஆனா சொல்லிக்க நீச்சல் தடாகத்தில் குதித்தனர் அப்படின்னு சொல்லுவோம் தான். ஆனால் இங்க பாத்தீங்கன்னா தெரியும், குதித்தல் ஜம்ப் என்பது ஒரு மூமெண்ட்டை குறிக்கக்கூடிய வினைச்சொல். ஆதலால் நாம் என்ன சொல் பயன்படுத்துவோம்? In, into, inside. Very good. Into. They jumped into the swimming pool. They jumped into the swimming pool. Again, they jumped into the swimming pool. அவன் பந்தை பாக்கெட்டினுள்ளே போட்டான். போடுதல் புட். நாம் குறிப்பாக பார்த்தோம், புட், த்ரோ, டிராப், ஃபால் என்பவற்றுடன் இன்டு அல்லது இன் இரண்டுமே வர முடியும். அப்போ இங்கு இரண்டு வகையான வாக்கியங்களை நாம் கூற முடியும். புட்டுக்கு நிரந்த காலமும் புட் தான். Put, put, put. He put the ball into his pocket. He put the ball into his pocket. அல்லது into என்பதற்கு பதிலாக இன்னும் பயன்படுத்தி இருக்கலாம். He put the ball in his pocket.
He put the ball in his pocket. இரண்டையும் மறுமுறை சத்தமா வாய்விட்டு சொல்லி பாருங்க. He put the ball into his pocket. He put the ball in his pocket. Very good. Sheila ஆற்றினுள்ளே விழுந்தாள். விழுறது என்னது? ஃபால். இந்த ஃபால் என்பதும் இன் அல்லது இன்டு என்பதில் எதை வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடியது. ஃபால், ஃபெல் இறந்த கால வடிவம். Sheila fell into the river. Sheila fell into the river. வேற எப்படி சொல்லலாம்? Sheila fell in the river. Sheila fell in the river. Again, Sheila fell into the river. Sheila fell in the river. மேலும் உதாரணங்கள் பார்ப்போம். நான் போக்குவரத்து நெரிசலில் மாட்டுப்பட்டிருக்கிறேன். I'm stuck dash traffic. இங்கு நாம் இன் பயன்படுத்துவோமா, Inside பயன்படுத்துவோமா அல்லது இன்டு பயன்படுத்துவோமா? Well done. I'm stuck in traffic. I'm stuck in traffic. Again, I'm stuck in traffic. மாணவர்கள் வகுப்பறையினுள் இருக்கிறார்கள். வகுப்பறையினுள், அதாவது வகுப்பறையினுள்ளே. It is physically enclosed area. அதனால் என்ன பயன்படுத்த வேண்டும்? Very good. Inside. Inside. The students are inside the classroom. The students are inside the classroom. இந்த சந்தர்ப்பத்துல நாம் இன் பயன்படுத்துறதல் பிழையானதா? இல்ல. அப்போ Inside எங்க யூஸ் பண்றேன்னு பாக்க பிசிக்கலி என்க்ளோஸ்ட் ஏரியாவா இருக்க வேண்டும். மாணவர்கள் வகுப்பறையினுள் நுழைகிறார்கள். வகுப்பறையின் உள்ளே நுழைகிறார்கள். நுழைதல் மூவ்மெண்ட் குறிக்கிற ஒரு வினைச்சொல். ஆதலால் கட்டாயம் என்ன பயன்படுத்த வேண்டும்? Very good. Into. Into. The students are entering into the classroom. The students are entering into the classroom. என் கூட சேர்ந்து எல்லாரும் வாய் விட்டு சத்தமா சொல்லி பாருங்க. The students are entering into the classroom.
நான் பணப்பையினுள் பணம் வைத்திருக்கிறேன். இங்கு பணப்பையினுள்ளே, பணப்பையினுள் என்பதற்கு நாம் இன்சைடும் பயன்படுத்தலாம், இன் என்பதும் பயன்படுத்தலாம். அப்போ வாக்கியம் எவ்வாறு அமையும்? I have money in my wallet. I have money in my wallet or I have money inside my wallet. I have money inside my wallet. Again, I have money in my wallet. I have money inside my wallet. டிசம்பரில் அவளுடைய பிறந்த நாள். எப்ப அவளோட பிறந்த நாள் வருது? டிசம்பரில். இல் எல்லாருக்குமே தெரியும். இல்லண்டைக்கு என்ன வரும்? Very good, in. Her birthday is in December. Her birthday is in December. Again, her birthday is in December. அவள் அழகிய குமரியாக மாறி வருகிறாள். சின்ன பிள்ளையிலிருந்து ஒரு பெண் வளர்ந்து வரைக்குள்ள நிறைய பேர் பார்த்துட்டு சொல்லுவாங்க. இங்க நாம் எதை குறிக்கின்றோம்? ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், மாற்றம் ஒன்று. அப்போ கட்டாயம் எதுதான் பயன்படுத்த வேண்டும்? இன், Inside, into என்பவற்றில்? Well done, into. She is turning into a beautiful young lady. She is turning into a beautiful young lady. Again, she is turning into a beautiful young lady. ரொம்ப அழகா இருந்துச்சு இல்லையா? Now, this is the time for you to check your understanding. அவன் பேப்பரை குப்பை தொட்டியினுள் வீசினான். மனித உடலினுள்ளே எழுபத்தி ஒன்பது உடல் உறுப்புகள் உள்ளன. தவளை கிணற்றினுள்ளே குதித்தது. பாத்திரத்தினுள்ளே நீரை ஊற்று. அவர்கள் சீனாவில் வசிக்கிறார்கள். Please comment your answer. உங்களுக்கு இது தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் அவற்றையும் கமெண்டில் பதிவிடுங்கள். I am ready to answer your comments. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருப்பின் இப்பவே ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதேபோல் மேலும் பயனுள்ள பல வீடியோக்களை பார்வையிட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்வதோடு அருகே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for watching.